யாரம்மா கூட்டத்துல மல்லிகா? யாருமே இல்லையாட்டுக்குது.
அடியேன் சாவித்திரன்னு.
யார் கூட்டத்துல சாக்கு திருடுறது சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் ஸ்டேஷன்ல.
அடியேன் 10 மணி என்ன?
மணி 12 மணி.
அடியே ஒண்ணு தாண்டிங்கிறேன்.
என்ன தாங்கிறதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்க?
அத்தானடி தானே அத்தானே நீ தானே
கண்ணே.
நீ செத்தாலும் மறவேனோ அத்தானே அத்தானே நீ தானே நீ செத்தாலும் மறவேனோ அத்தானே நீ தானே.
அந்தரங்க சுந்தரங்கையே, அந்தரங்க சுந்தரங்கையே, உன் சூத்துல போய் இறங்குமே.
தப்பு வந்து பார்த்தா
அது எப்படா பார்த்த?
அது எப்ப பார்த்து கேக்குற?
ஆமா.
இந்த அம்மா கூத்துக்கு வரப்ப பொட்டி எடுத்துட்டு ஏரி ஓரமா வந்துச்சு.
ஆமா.
ஏரி ஓரமா வந்தோடனே திடீர்னு பிய்ய வந்து வச்சு எடுக்குது.
சரி.
டேய், நான் இல்லடி, இந்த பக்கத்து
ஆ,
அது வேற,
வீட்டுக்காரரு கொள்ளக்காரரு கேளு சொல்லு.
யாரது?
அது வேற, அது வேற.
யாரது?
பக்கத்து வீட்டுக்காரிப்பா.
பக்கத்து வீட்டுக்காரர்
பக்கத்து வீட்டுக்காரி. நீ எப்ப பார்த்த?
பார்த்து அதை வரும்போது அதை பார்த்தேன்னா நானும் அதில் தானே வந்தேன்.
இஞ்சி பாத்துங்க.
அடியே செல்லா, ஏதாச்சும் தெரியுதா?
ஓ,
ஏதாவது உதவியா?
தூக்குனா தெரியும்.
என்னடி
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, கூத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது. சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா, குப்பை மேடுமா. பச்சைக்கல்லு பிரியாணி, நைட்டானா பரியாணி.
அது இப்படி கொள்ளுகிறேன், இப்படி செல்கிறேன், தற்கொலை பண்ண மாட்டோம்.
கொழு கொழுன்னு செல்லு செல்லுன்னு மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. முருகா, மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. இந்த மனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராத விட்டால் வந்து
சீராக பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சங்கட்டி,
செடிக்கு செடி குஞ்ச கட்டி,
செடிக்கு செடி குஞ்சங்கட்டி,
செடிக்கு செடி குஞ்ச கட்டி.
சீமாதி பெத்தா புள்ள கண்ணு பூ நடையாம். நீங்க அழகா இருக்கிறேன், இப்படி கொழுகிறேன், இப்படி செல்கிறேன், இவ்வளவு அழகா இருக்கிறேன், ஏதாவது பாட்டில் விடுவியா?
ஆ, கொழு கொழுன்னு சொல்லு சொல்லுன்னு. ஆ, பாட்டுலையா? அடி மூணு மலை மல்லியப்பூ
அப்படி
அப்படி
என்ன முட்டை கண்ணா பாக்குதடி. முட்டை கண்ணு மல்லியப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி.
இது அடி
நான் காவலுக்கு மட்டும் இல்லடி, உன் கட்டிலுக்கும் கெட்டிக்காரண்டி.
அப்புறம்
அப்பா.
சரி.
நான் தொடக்கெடுக்க சொல்லி தரண்டி. நீ கிட்ட வடி மூணு மலம் மல்லியப்பூ உன்னை ஊம்ப சொல்லி.
டேய் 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 டேய்.
வா, அழகா பாடிவிட்ட, பரவாயில்ல. சரி, போனால் போட்டோம்.
டியூட்டி அழகு கண்ணாடி பிரெயின் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நீ வேற லெவலி போட்டி வந்த சூப்பர் மேன் அடி, கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து பாருடி, நான் கோழி மூட்டை தூக்குறேன்னு ஆனா என்னடி பல்ட்டி அடுப்புண்டி உங்களோட புளுத்தி.
சரி வா. இவ்வளவு அழகா இருக்கிறேன்.
ஆமா, என் பேர் கண்ணம்மான்.
உன் பேர் கண்ணம்மாள். உன் பேர் கண்ணம்மாள். நாடு நாடு மகாநாடு.
ஆ நாடு.
இது மகாநாடு வாஞ்சக்கூடிய இந்த பூஞ்சோலை காடு என்றால் நம்மளுக்கு சொந்தமாக தாய் நாடு, தேல் கொண்ட மச்ச நாடு.
ஆ ஆ தாய்நாடு, மச்ச நாடு.
இந்த தேல் மச்ச நாடு வாய்க்கக்கூடிய காவாலை பேர் சொன்னா
ஆ கல்வி நெல் விளையும்
வேளாணை பேர் சொன்னா வேலையும் பயிராகும்.
பயிராகும்.
காலாலை பிறந்த கவுண்டமார்கள் வந்திருக்கலாம்.
வந்திருக்கலாம்,
முதலால் ஒரு நாடார் எஜமான்கள் வந்திருக்கலாம்.
வந்திருக்கலாம்.
ஈசி நெத்தியாக பிறந்த அதிவீர வன்னியர்கள், பன்னீர் ஒன்று கதில் வைக்க பன்னீர் ஒன்று, நெருப்பில் பிறந்த நீல வன்னியர்கள், அக்கில் பிறந்த அதிவீர வன்னியர்கள் ஏவாட்டு பேர் வந்திருக்கலாம்.
ஆ பன்னீர் ஒன்று. ஆமா, அதிவீர வன்னியர்கள். ஆமா,
ஆறு தொழில் அண்ணமார் வந்திருக்கலாம்.
வந்திருக்கலாம், வந்திருக்கலாம்.
செட்டியார் அண்ணமார் வந்திருக்கலாம். நாய்க்கர் அண்ணமார் வந்திருக்கலாம்.
ஆமா, வந்திருக்கலாம்.
60 பானைமார் வந்திருக்கலாம். இன்று இந்த சிங்காரா பொன் மேலே 22 12 நாடகத்தை சிறப்பு வரைக்கும் எங்க மனமான்ற நன்றி வணக்கம்.
ஆ ஆ வணக்கம் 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 வணக்கம்.
அப்படி இருந்தாலும் இந்த சிங்காரா பொன் மேலே இந்த காளியம்மனுக்காக இன்றைய ஜோதி வளத்தை கொடுத்து அன்னபயிர் கொடுத்து எப்படி சாப்பிட்டீங்க?
மேடையிலே ஆ ஆ
கடாகரியோட
கெடகறி இல்ல, கோழிக்கறி,
அப்படியா? நம்மளுக்கு அன்னபயிர் கொடுத்து போதும் என்று
சிக்கன். ஆ அன்னதானம், சொர்ணதானம்.
போதாது சொன்ன கொடுத்து இந்த சிங்கார பொன்மலை சதநாடி கொடுத்திருக்கிறார்.
ஆமா,
இந்த நாடகத்தை விட்டவர்கள் யாரு?
ஆ ஊர் பொதுமக்கள்
ஊர் பொதுமக்கள் சார்பாகவும்.
சார்பாக
ஆனால் பாரத்தில் பாகமாயே இன்று வைக்கிற நாடகம் என்ன?
ஆ இன்று வைத்துக்கூடிய நாடகமோ ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக வழங்கக்கூடிய 8வது நாள் சண்டை, இளையனில் அரவான் அளுபுஜன் சண்டை.
இந்த 8வது நாள் சண்டை அல்லது அருவான் அலுபோதன் சண்டை.
ஆமா,
இந்த நாடகத்துல
அருந்து தலை பொருந்தும்.
அருந்து தலை பொருந்தும்.
ஆமா சார்.
இந்த நாடகத்துல கண்ணம்மா 10 மாதம் ஆகிய 300 நாங்கத்திலே சுமந்த குழந்தை பத்தாலும் போதாது.
ஆ போதாது.
ஒரு குழந்தை தவறு செய்துவிட்டால் அடிப்பது ஒரு கை, அடிப்பது அவதியை பாவித்து இந்த கூட்டம் சார்பாகவும் பெரிய 30 சார்பாகவும் எங்கள் சமாஜ சார்பாகவும் இந்த கூட்டம் சார்பாகவும் தான் வணக்கத்துடன் கேட்டுக்கொள்ள வணக்கம்.
ஒரு கை, இருகை. ஆ சார்பாக ஆ சார்பாகவும் ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த அரவான் அளுபுஜன் நாடகத்திலே நான் யாரு?
நாடகத்திலே நீங்கள் யாரு?
எந்த நாடு சேர்ந்தவள் சொல்லாவிட்டால்
சொன்னால் தெரியும், தொட்டு போட்டாலும் கிடைக்காதுங்க.
அம்மா சோழா தொழிலும் போறேன் வாழ பாருவம் உள்ளேன்.
யாரா?
அம்மா சோழா தொழிலும் போறேன் வாழ பாருவம் உள்ளேன். அடியே செல்லம்மா, ஒரு மதுரவல்லி ஒரு எந்தன் பேரோன் ஆதி ஒரு வாழ்வாடி ஜோடி வேண்டியார முகமல்லியாக ஒரு அஞ்சு நாள் கொஞ்சம் பருவசாலியன் ஒரு வாழ்வாடி ஜோடி வேண்டியான முகமல்லியன் அம்மா அமிர்தவல்லி என்றும் பாதேன். ஹரிய மல்லிகால் என் பேரு புரிந்தா என்னால் தெரியல.
அம்மா சொன்னால் தெரியும்,
இங்க என்னடி தெரியுது?
எங்கேயும் தெரியல.
இன்னும் மட்டும் கத்தல என் பேரு தெரிஞ்சதானே கேட்டேன்.
ஆமா, ஆனா உங்க பேர் சொன்னால் தெரியும்.
அதானே கேட்டேன். ஏன்னு கேளு, இதெல்லாம் மறைச்சிக்குது
அடடா,
ஏய் என்ன மறைச்சிக்குதுன்னு கேளுடா.
முடி மறைச்சுக்கிட்டு.
முடி. கணமா என் பேரோ அமிர்தவல்லின்னு தெரிவிக்கலாம்.
ஆமாம்மா. ஓ, உங்களுடைய பெயரோ அமிர்தவல்லி.
ஆமா, என் பேரோ அமிர்தவல்லியாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவள்?
அமிர்தவல்லியா இருந்தாலும் உங்களை ஈன்றெடுத்த தாய் தந்தை எப்படி பிறந்தீங்க?
எனக்கு தாய் தந்தை யாரு?
யாரு?
அடியே செல்லா,
ஐயோ,
அது தேவரல்லோ தேவரல்லே.
தமிழ் பெண்ணாக நான் பிறந்து
வண்டி இல்லடா.
ஹரிய மல்லிகால் தேவா தேவரல்லால் மும்முத்து தேவர்களால் தேவர் அறுபரம் அசூர் அறுபரம் அமிர்த கடியம் போது அமரத்து 60,000 பெண்களை பிறந்தோம்.
அம்மா தேவாதி தேவரெல்லாம் சரி. தேவர் ஒருபுறம், அசுரர்கள் ஒருபுறம். ஆ ஓ 60,000 பெண்கள் பிறந்தோம்.
ஆமா, 60,000 பெண்களிலே அரக்கர் குலத்திலே பிறந்தவர்கள் நாங்க.
சரிம்மா. ஆ ஓ அரக்கர் குலத்திலே நீங்கள் பிறந்தீங்க.
ஆமாடி.
சரிம்மா.
அப்படி இருந்து ஏன்னா பால் ஊட்டி சீராட்டி ஆளாகிறதுக்கு நலம்பு கொண்டு ஏன்னா பச்சை பந்தலே பத்து செவையறிய என்னை தொட்டு தாலி கட்டுவது தெரியுமா?
ஆ ஆ யாரம்மா?
தங்க கணவன் கல்லென்றால் கணவன், பிள்ளென்றால் புருஷன்.
ஆமா புருஷன்.
கணவனே கண் கண்டு தேவனுடைய காலை மாலை தவிடைக்கு கணவனே பாது என்பது பெண்களுக்கு தாலி பாய்க்கும்.
ஆ ஆ
பாத்தியா என்ன?
ஆமாமா தாலி
ஆமாமா அடே அப்படி தாலி பாய்க்குமா இருந்தாலும் நான் யாரையும் அழைச்சிட்டே இருமா?
இருந்தாலும் யாரம்மா? ஒண்ணு
அந்த
வண்டி எங்கடா ஏத்திட்டா?
ஏய் வண்டி அவங்க பந்தயம்
எங்க அக்கௌண்ட்ல ஏத்திக்கிறாங்க.
அந்த தெரிந்த மண்டை
இடம் கிட்ட இல்லை, நம்ம ரூம்ல. ஏ எறாடே ஏ போடா போடா.
அந்த மண்டை
உட்காந்துட்டு போறாடா பர்றா.
தாலி சொல்ல
இங்க பர்றா. அவர் அங்க உட்கார இடம் எவ்வளவு இருக்குதுடா. ரொம்ப நேரம்
தாலி நல்லோ
திரும்பி போறான் அந்தாண்ட.
அந்த கரித்த மண்டால் என் கணவன் பேரோ என் தாயி சொல்ல கேளோ.
ஓ ஓ யாருமா?
அடியே மன்னா அழகே சிறந்தவரடி, அழகே சிறந்தவரடி.
ஆஹா.
எல்லாமே நீ எடுத்துட்டா.
எனக்கு அழக பாய்ந்த எனக்கு மன்னன் பேரோ அந்த எந்த தூரே அழுபஜிர மன்னன்
ஓ ஓ
ஏன் அழகா பாய்ந்த மன்னன் யாரு தெரியுமா?
யாருமா?
அழகே சிறந்தவரடி.
எத்தனை மூணுக்குமா?
ஓ யாரு யாரு யாரு?
ஒரு அழகு ஒரு மன்னனும்
உனக்கு ஒரு பைத்தியமா?
ஏண்டி
கரகரன்னு சுத்தி பசங்க மேல எதுக்கு தள்ளி விடுற?
நீ ஏன் எவ்வளவு
அப்புறம் கை விட்டுட்டா நான் இங்க போய் விழுவுறது.
இவத்தே அவ்வளோ வேண்டியதானே?
பகடு மாலை அடிச்சு.
பாருங்க, பவுடு மேலே அடிச்சு பிடிச்சான்.
கிடமா ஏடா பச்சை பந்துடா பத்து செவையறிய
ஆஹா
எங்க மாலை சுட்டி கணவர் அவரே தட்டி.
ஆ அவருதான்.
அவர்ரா அவர்ரா டே அவர்ரா டே அவர்ரா டே அவர்ரா அவர்ரா ஐரா இருமா இருமா
அழகலே சிறந்தவர்கள், அழகளையும் இருந்தவர்கள், அப்பேட்ட மன்னவரே மாலை சுட்டு சொல்ற
அவர்ரா அவர்ரா
யாரும்மா? யார் யார் யார்?
அழக பயந்த மன்னண்டி.
அடடடடடா.
அவர்டா அவர்டா
அழகிலே சிறந்தவராக இருந்தாலும் அவரே தண்டி.
இருந்தாலும் ஐயோ, யாருமா?
அழகிலே சிறந்தவர்கள், அழகளையும் இருந்தவர்கள்
பாரு பாரு பாரு.
ஆ இருமா உகரை.
அவரே தண்டி.
யாருமா?
அழகிலே சிறந்தவர்கள், அழகளையும் வந்தவர்கள் அவரே தண்டி.
ஆ ஆ ஓ சொல்லுமா டக்குன்னு.
அழகிலே சிறந்தவர்கள் அவரே தண்டி.
ஆ யாருமா?
அழகிலே சிறந்தவர்கள் மன்மதன் அவரே தண்டி.
ஆ யார் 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 யாரு?
அழகிலே சிறந்தவர்கள் அவரே தண்டி.
ஓ அப்பா, யாருமா?
அழகிலே சிறந்தவர்கள், அழகிலே மிகுந்தவர்கள் அவரே தண்டி.
ஆ ஆ ஓ யாருமா?
அழகிலே சிறந்தவர்கள், அழகிலே மிகுந்தவர்கள் அவரே தண்டி.
ஆ ஆ ஓ கடவுளே, யார் யார் யாரு?
அழகிலே சிறந்தவர்கள் அவரே தண்டி.
ஓ யாருமா?
அழகிலே சிறந்தவர்கள் அவரே தண்டி.
நான் 2-3 வருஷம் ஆகும்.
யாரு?
அழகிலே சிறந்தவராக இருந்தாலும் கல்லென்றால் கணவர் அவரே தண்டி.
ஓ ஆண்டவா,
அது நல்லா இருக்கு அந்த டோஸ் விட்டு.
அவர்ரா டே போன் அவர்ரா.
யாருமா?
அழகிலே சிறந்தவர்கள், அழகிலையும் வந்தவர்கள் அவரே தண்டி.
இதுக்கு மேல ஒருத்தனா ஊருக்கார
பேரே சொல்லலாமோ? கணவன் பேரே சொல்லலாமோ? பேரை சொன்னாலும் ஊரை சொன்னாலும் உறவை சொன்னாலும் பேரே சொல்லலாமோ? கணவன் பேரே சொல்லலாமோ?
மாதிரி ஜாமடி.
சொல்ல மாட்டேங்கிறா.
பேர் சொல்ல மாட்டேன். அவரு அவருன்னு யார்? அவுத்துட்டு வா, கொஞ்ச நேரம் படு.
எதுக்கு இதெல்லாம் விட்ட?
நீதான் அவரு அவரு என்ன
அதை எடுத்து போடு.
போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுமே. ஆமா, இப்ப அவுத்து புட்ட என்ன பண்றது?
ஆனால் அழகிலே சிறந்தவர்கள், அழகிலே வந்தவர்கள் அவர் வந்து எப்படியே நாவால சொல்ல முடியும்.
அண்ணா அர்ரா அர்ரா அவரா அவரான்னு.
நாவால சொல்லாத, பொச்சால சொல்லு புர்ருன்னு.
ஐயோ ஐயோ அப்பா,
எனக்கு தெரிஞ்ச அரக்கத்தலையே தான் நினைக்கிறேன். அரக்கம் தான்டா.
யாருமா
அழகிலே சிறந்தவர் என் நாவாலே சொல்ல முடியல. அவர் தான் அலுபோஜன் மன்னன்.
அந்த பீத்தலைனா?
ஏய் டேய் ஏமா பாருமா.
ஏய், ஏன் அப்படி சொல்ற?
அத்தனை பெரிய பல்லு வச்சுட்டு எப்படி முத்தம் கொடுப்பீங்க?
அப்படியே பல்லு டே பல்வரிசை அப்படியே
கழட்டிவிட்டேன்.
அழிச்சு விட்டு கால் நீட்டா அவருக்கு சண்டை வருது.
பிறந்தா எத்தனை அப்படி
உனக்கு சரியா போயிடும். அந்த பல்லுக்கும் உன்னோட மண்டி,
முடி அழகும்
இந்த முடி அழகு
அவன் மண்டி அளவுக்கும் அவன் வாய
அவன் பூ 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 அழகும்
நீ வச்சிருக்கிற பூ அளவுக்கும் சரியா போயிடும்.
அமன வந்தவாரி
வர்ற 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 பண்ண வர்ற.
யாருமா
அவர்தாண்டி என் கணவரே பார்க்க வேண்டும்.
அழு பார்க்க வேண்டுமா?
ஆமாடி.
எனக்கு என்னமோ அந்த பீத்தலையும் பார்த்தா எனக்கு விஜி பேர மாதிரி இருக்குது.
ஏண்டி
அவங்க முகத்திலே நான் முழிக்கூடாதுன்னு இருக்கிறேன்.
முழிக்காத வண்டியில வந்து கூட்டி.
லைட்டா காலை நீட்டுறா ஏன்டா
ஆமா வாஜாலாடி பாக்கி மாலா
சரி போலாமா?
உருளா அது தெரியுமா? மணி வாடி தெரியுமா? பாவம் இல்லடா. நானு கடை ஒரு நாள்
ஆமா வாக்கியாதோ என் பீரகே
காசு வாங்குறாங்க.
ஆமா கடவாரியா தேடி எல்லாம்
அப்படியே
ஆமா வடிவாள தேயம் பாக்கியாரோ அடியே தாடி வரலாம் அடியே சகிதா ஆமா கடவாரியா தேடி எல்லாம் ஒரு வாரு வாடியே தாடி வாரோ தாடி வாரேன் அடியே சகிதா கடவாரியா தாடி வாயம் தாடி வாரேன். ஓ முருகா, ஓ மன்னா, ஓ சாமி, சாமி மன்னா.